பர்சனல் லோனு, கிரெடிட் கார்டு, இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் மேக்ஸிமம். அப்புறம் இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் லோனு, இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் மேக்ஸிமம் வீட்டுக்கு வந்து ரவுடித்தனம் பண்ணுறான் இல்லையா? அதுக்கு அவன் என்ன பண்ணும் எப்படி பண்ணணும்னு ஒரு முறை இருக்குது. அந்த முறையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்காதனால தான் அவன் வீட்டுக்கு வந்து பேசுகிறான். கடனில் நம்ம என்னென்ன எவன் அவன் கொடுப்பான் கடன், முதல்ல நம்ம அதை பார்ப்போம். எவன் எவன்லாம் கடன் கொடுப்பான்? பேங்க்கு கொடுப்பான், மைக்ரோ ஃபைனான்ஸ்னு சொல்லி கொடுப்பான். மைக்ரோ ஃபைனான்ஸ்னால் என்னது? இந்த ஸ்ரீராமில் கொடுக்குறான் இல்லையா, குழுங்கிற பேரில் ஸ்ரீராமில் குழுன்னு கொடுக்குறாங்க, அதெல்லாம் அந்த மாதிரி கிராம விடியல், கிராம கூட்டம், ஐடிஎஃப்சி, இதெல்லாம் வருது மைக்ரோ ஃபைனான்ஸ். ஓகேவா? இவெல்லாம் என்ன சொல்லுவான், குழு லோன்னு கொடுப்பான். அதெல்லாம் குழு லோன் கிடையாது, தனிநபர் லோன் தான். அவன் தனிநபர் லோன் கொடுக்குறான், ஆனால் கூட்டமாக சேர்த்து கொடுக்குறான், அவ்வளோதான் வித்தியாசம். ஒரு ஆள் கொடுக்குறீங்கன்னா பத்து பேர் சேர்த்து கட்டுங்கம்மா, அப்படிலாம் கட்டணும்னு அவசியம் கிடையாது. புரியுதா? தேவி ஒரு கடன் வாங்குச்சு அப்படின்னா அது தேவி மட்டும் தான் பொறுப்பு. பக்கத்தில் இருக்கிற ரம்யாவோ பின்னாடி இருக்கிற சாலினியோ அந்த பக்கம் இருக்கிற தமிழம்மாவெல்லாம் கடன் கடன் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே எல்லாருமே தனித்தனியாள் தான். அவன் சொல்லுவான், நீ எல்லாம் ஒத்துக்கிட்டு தானே கையெழுத்து போட்ட அப்படிமா. கையெழுத்து போட்டோம்ல எடுத்துட்டு கோர்ட்டுக்கு போடான்னு சொல்லணும். கையெழுத்து போட்டிருக்கோம்ல, எடுத்து கோர்ட்டுக்கு போ, நாங்கள் அங்கே வந்து பேசிக்கிறோம்மா. எத்தனை பேர்த்து கோர்ட்டுக்கு போவான், எத்தனை கோர்ட்டு கட்டி வச்சிருக்காங்க? புரியுதா? ஒரு ஜட்ஜு ஒரு சீட்டில் வந்து உட்காராரு அப்படின்னா ஒரு கேஸ் தான் பிடிக்க முடியும். ஒரே நாள் ஐம்பது கேஸ் பிடிக்க முடியுமா? சாகர வரைக்கும் கேஸ் நடந்துகிட்டே தான் இருக்கும். பொருளாதார குற்றத்துக்காக ஒருத்தர் பணம் வாங்கிட்டு திருப்பி கட்ட முடியலன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகணும்னு பேங்க் நினச்சா எந்த பேங்க்காரனும் பொழப்பு நடத்த முடியாது. திரும்ப திரும்ப அவங்களுக்கு வந்து தான் ஆகணும். நீங்கள் இருந்தால் தான் பேங்க் நடத்த முடியும். உங்களை நம்பி தான் பேங்க் வச்சிருக்கான். புரியுதா? அதுக்கு தான் இப்போ மிரட்டுறதுக்கு நிறைய வார்த்தைகள் கண்டுபிடிச்சிருக்கான். சிபில் போச்சுன்னா உங்களால் வாழவே முடியாது, சிபில் போச்சுன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்கள் கடன் வாங்க முடியாது, எஜுகேஷன் லோன் வாங்க முடியாது, சிபில் போச்சுன்னா உங்கள் எதிர்காலமே போயிடும். இத்தனை நாளாக சிபில் வச்சு தான் சோறு தின்னுட்டு இருந்தோமா? சிபில் இல்லைன்னா என்ன ஆகும்? எத்தனை பிள்ளைங்கம்மா ஆகும்? நீங்கள் சொல்லுங்கம்மா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எத்தனை பேர்த்தோட பிள்ளைங்க கடன் வாங்கி படிச்சிருக்குது யோசிச்சு பாருங்க. அவன் இப்படி தான் சொல்லுவான், உங்கள் பிள்ளைங்க நாளைக்கு எஜுகேஷன் லோன் போட முடியாதும்மா. நீங்கள் சும்மா உட்காந்து யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச கான்டாக்ட்லாம் ஃபோன் பண்ணி பாருங்க, எத்தனை பிள்ளைங்க எஜுகேஷன் லோன் வாங்கி படிச்சிருக்காங்க. எஜுகேஷன் லோன் நீங்கள் போய் கேட்டனாலாம் கொடுக்க மாட்டான் சும்மாலாம். உனக்கு என்ன வச்சுக்கிறீங்கன்னு கேட்பான். வீடு இருக்குதா, இடம் இருக்கா, கட்டுறதுக்கு தகுதி இருக்கா, கவர்மெண்ட் ஆஃபீஸான்னு கேட்பான். இது எதுவுமே இல்லாத நமக்கு சிபில் மட்டும் வச்சு என்ன பண்ணுறது? புரிஞ்சுதா? இது எதுவுமே இல்லாத சிபில் மட்டும் வச்சு என்ன பண்ணுறது? ஓகே, அதை விட்டுருவோம். இப்போ மைக்ரோ ஃபைனான்ஸுக்கு வருவோம். மைக்ரோ ஃபைனான்ஸை என்ன பண்ணுறான் அவன்? ஏதோ ஒரு நிறுவனத்துலேருந்து வரான், வந்து ஒரு பத்து பேர்த்த ஒன்று சேர்த்துறான். ஒன்று சேர்த்து என்ன பண்ணுறான், தலைவின்னு சொல்லி ஒரு அம்மா உட்கார வைக்கிறான். தலைவின்னு சொல்லி பேருக்கு எழுதிக்கிறான். பத்து பேர்த்துக்கு சேர்ந்து ஒரு குழு, நீங்கள் எல்லாமே ஒரு குழு, ஒருத்தன் கட்டலாம் பத்து பேர் கட்டணும்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறான். அவனா ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறான். அந்த அக்ரிமெண்ட்லாம் செல்லாதுமா. அந்த அக்ரிமெண்ட்ல எங்கே விட்டு போனாலும் செல்லாது. அவனா ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறான். அக்ரிமெண்ட்டை போட்டு என்ன பண்ணுறான் அவன்? பணம் கொடுக்குறான். பணம் கொடுத்துட்டு என்ன சொல்கிறான், வந்து அப்படி சேர் மேலே கால் போட்டு என்னமோ அவன் என்னமோ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு மாதிரி பாடம் நடத்துவான், அவன் என்னமோ ஆர்பிஐ கவர்னர் மாதிரி பாடம் நடத்துவான். பத்து பைசாவுக்கு வக்கு இருக்காது.
பத்து பைசா ஒர்க் இருக்காது. ஆனால் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு மாதிரி உட்காந்துருப்பான். பணம் கட்டலினா வந்து வீட்டுக்கு முன்னாடி கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பான். அவன் கையில் ப்ராப்பராக ஒரு ஐடி கார்டு கூட இருக்காது. வர்றவன்ட்டு ஐடி கார்டு ரொம்ப முக்கியமாக இருக்கணும். ஐடி கார்டு இல்லை அப்படின்னா அவங்க வீட்டு முன்னாடியே வரக்கூடாது. வந்துக்கிறவன் ஐடி கார்டு வச்சுருக்கணும், ஆத்தரைசேஷன் லெட்டர் இருக்கணும். அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு யார் அனுமதி கொடுத்தான்னு இருக்கணும் அந்த ஆத்தரைசேஷன் லெட்டரில். அந்த ஐடி கார்டில் இருக்கிற முகரை கட்டி ஆத்தரைசேஷனில் இருக்கிற முகரை கட்டி ஒன்றான்னு பார்க்கணும், பேர் ஒன்றா இருக்கான்னு பார்க்கணும். அதில் வந்து சும்மா எல்லாத்து பேரையுமே எழுதிட முடியாது. ஒருத்தன் கலெக்ஷனுக்கு வரணும் அப்படின்னா அதில் அவனுக்குன்னு ஒரு தகுதி இருக்கணும். அவன் ஒரு பாஸ் பண்ணணும் எக்ஸாம் எழுதி. சும்மா எல்லாரும் டிகிரி முடிச்சாலும் அந்த வேலைக்கு போக முடியாது. அதுக்குன்னு ஒரு எக்ஸாம் இருக்குது. கலெக்ஷனுக்குன்னு சொல்லி ஒரு எக்ஸாம் இருக்குது. கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ்க்குன்னு சொல்லி எக்ஸாம் இருக்குது. கலெக்ஷன் வீட்டுக்கு வரால அவனுக்குன்னு ஒரு எக்ஸாம் இருக்குது. கலெக்ஷன் மேனேஜர் ஒருத்தன் உட்காந்துருக்கான்ல அவனுக்கு வேற ஒரு எக்ஸாம் இருக்குது. அந்த எக்ஸாம்லாம் எழுதி முடிச்சா தான் அவன் அந்த வேலைக்கே வரணும். ஆனால் இவனுக்கு என்ன பண்ணுறானுங்க, டிப்ளமோவில் சிவில் முடிச்சவன், டிப்ளமோவில் மெக்கானிக் முடிச்சவன், பிகாம் முடிச்சவன், இன்ஜினியரிங் முடிச்சவன், வேலையே இல்லாமல் சும்மா சுற்றிட்டு இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு நீ தான் ரெக்கவரி ஆஃபீஸர், நீ தான் கலெக்ஷன் மேனேஜர் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டிங்கை கொடுத்து அனுப்பிச்சுட்றான் வீட்டுக்கு. அவனுக்கு என்ன தெரியும்? அவனை பொறுத்த வரைக்கும் அவன் மேனேஜர் தான் உலக புத்திசாலி. அவன் என்ன சொன்னாலும் அதை தட்டாமல் செய்வான். ஏன் மேனேஜருக்கு தெரியாதா? அவர் சொல்லும்போது நம்ம போகலாமால, எது வந்தாலும் அவர் பார்த்துக்குவார். போலீஸு கேஸுன்னு வந்தால் ஒரு மேனேஜர் கூட வந்து நிற்க மாட்டான். இவன் தான் தனியாக நின்று கஷ்டப்படணும். அந்த மாதிரி கஷ்டப்படுற எத்தனையோ பசங்களையும் நாங்கள் பார்த்துருக்கோம். எஃப்ஐஆர் போடாமல் வெளியில் விட்டுருக்கோம். ஐயாயிரம் வீடியோஸ் இருக்குது எங்ககிட்ட. இந்த நாயை பண்ணக்கூடிய அட்டூழியமும் அயோக்கியத்தனமும் ஐயாயிரம் வீடியோஸ் இருக்குது. அவனுங்களாம் இதுலேயே ஊறி இருப்பானுங்கம்மா. உங்களை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவான். உங்களுக்கு என்ன தெரியும் என்ன தெரியாதுங்கிறத உங்களை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவான். உங்ககிட்ட அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேசுவான். நீ பணம் கட்டலைன்னா வீட்டிலேருந்து பொருளை தூக்கிட்டு போயிடுவோம்மா. என்னமா அவங்க அப்பா சம்பாதிச்சு கொடுத்த மாதிரி வீட்டிலேருந்து பொருளை தூக்கிட்டு போயிடுவோம்மா. அப்படிலாம் எவனும் முதல்ல வீட்டுக்கே வரக்கூடாது. வீட்டுக்கு வரதுக்கு ஆயிரத்தி எட்டு ரூல்ஸ் இருக்குது. ஓகே, லோனு கொடுக்குறானா ஒரு நாள் ஒரு வாரம் வருது, புதன்கிழமை கட்டுறீங்க, ஆளுக்கு ஒரு நூறுரூவா கட்டுறீங்க. ஒருத்தரால் கட்ட முடியல, என்ன சொல்கிறான்? காலையில் ஒம்பது மணிக்கு வந்துட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் உட்காந்துக்கிறான் இல்லையா? அப்படிலாம் உட்காரக்கூடாது. இனிமேல் யாருமே பணத்தை கையில் கொடுக்காதீங்க, அக்கௌண்ட்டில் தான் போடுவோம்னு சொல்லுங்க. கொடுக்க பணத்துக்கு பில்லு கொடுறான்னு கேளுங்க. ஏமா சட்டப்படி ஒரு நிறுவனத்தை அரசாங்கத்தில் பதிவு பண்ணி தானமா வரான். அப்போ அவன் சட்டத்துக்கு புறம்பா செயல்படக்கூடாது. அவன் வாங்குற ஒவ்வொரு பணத்தையும் அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டணும். அப்போ தான் டேக்ஸ் ஃபைல் பண்ண முடியும். ஏன் கையில் வாங்குற நீ? அக்கௌண்ட்டில் போடு, பில்லு கொடு. எனக்கு பில்லு கேட்டு பாருங்க, ஒருத்தனும் உள்ளே வர மாட்டான். நாற்பதாயிரம் பணம் கட்டி வாங்கிருக்கீங்க, இருபதாயிரம் கட்டிட்டீங்க, பாதியில் நிற்கிதுன்னு வச்சுக்கோ அந்த லோனு. அடுத்து வரான், வரவன்ட்டா இது வரைக்கும் கட்டுறதுக்கெல்லாம் பில்லு கொண்டு வரான்னு கேளுங்க. யாராக இருந்தாலும் பில்லு கொண்டு வான்னு சொல்லுங்க. எவனோ ஒருத்தர் ரெண்டு பேருமா எக்ஸப்ஷன்மா அதுக்கு பில்லு கொடுக்குறவன். அந்த பில்லும் ப்ராப்பராக இருக்காதுமா. இவ்வளோ பணம் வாங்கியிருக்கிற, இவ்வளோ பணம் கட்டியிருக்கிற, இந்த பணத்துக்கு இவ்வளோ இனிஷியலு, இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு, அப்படிலாம் எந்த பில்லுமே கொடுக்க மாட்டான்.
முதல்ல வீட்டுக்கே வரக்கூடாது, ஓகேவா? ஆர்பிஐ என்ன சொல்லுதுன்னா, காலையில் எட்டு மணிக்கு முன்னாடி எவனும் வீட்டுக்கு வரக்கூடாது, சாயங்காலம் ஏழு மணிக்கு மேலே எவனும் வீட்டுக்கு வரக்கூடாது. இது சட்டம். அதாவது வீட்டுக்கு வர்றது ரெண்டாவது, காலையில் எட்டு மணிக்கு முன்னாடியே சாயங்காலம் ஏழு மணிக்கு மேலேயே ஃபோனே பண்ணக்கூடாது எவனும். ஃபோன் பண்ணாலே குற்றம்னு சொல்லுது. ஃபோன் பண்ணுறதுக்கு அவனுக்கு ரைட்ஸ் கிடையாது. இது வந்து யார் சொல்கிறா? ஆர்பிஐ சொல்லுது. ஆர்பிஐனா என்ன? இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நிதி நிறுவனமும், அது பேங்க்கோ மைக்ரோ ஃபைனான்ஸோ ஃபைனான்ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, அத்தனையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அல்டிமேட் அத்தாரிட்டி தான் அவன். அவனுக்கு கீழே தான் எல்லாமே வராங்க. அந்த ஆர்பிஐ கீழே தான் எல்லா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எல்லாமே தான் வருது. அவன் சொல்கிறான், எட்டு மணிக்கு முன்னாடி சாயங்காலம் ஏழு மணிக்கு மேலே யாருக்கும் ஃபோனே பண்ணக்கூடாது. ஃபோனே பண்ணக்கூடாதுன்னு எப்படி வீட்டுக்கு வர முடியும்? காலைல ஆறு மணிக்கு வந்து நிற்கிறான். அப்படி வந்து நின்னா என்ன பண்ணும்? சாணியை கரைச்சி மூஞ்சில் ஊற்றிடணும். காலையில் ஆறு மணிக்கு நான் வாசல் தெளிக்க போனேன், அந்த நாய் வந்து முன்னாடி நின்றுச்சு, சாணி அவன் மேலே கொட்டிடுச்சுன்னு சொல்லிடணும். எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா வந்தது சட்டத்துக்கு விரோதமான செயல், சட்டத்துக்கு விரோதம். கேஸ் கொடுக்க முடியாதுமா, அவன் எங்கே போய் கேஸ் கொடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் கொடுக்க முடியும். அவன் போய் கேஸ் கொடுத்தானா கேஸ் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது சிவில் கேஸ், பொருளாதார குற்றம். உங்கள் மேலே கேஸ் எடுக்க மாட்டாங்க. கொடுக்கற வாங்குற பிரச்சனைக்கு ஸ்டேஷனில் போய் கேஸ் கொடுக்க முடியாது, அவன் கோர்ட்டுக்கு தான் போகணும். ஆனால் நீங்கள் கூப்பிடலாம் போலீஸை. என் வீட்டுக்கு முன்னாடி எவனோ ஒரு மூணாவது மனுஷன் வந்து நிற்கிறான், நாங்கள் எப்படி பயம் இல்லாமல் இருக்கிறது, எங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்குது, எங்கள் வீட்டு பொருள்களுக்கு என்ன பாதுகாப்பு, இவன் நாளைக்கு என்ன என்ன உத்தரவாதம் இருக்குது அவன் நல்லவன் கேட்கறது கொஞ்சம் இருக்குதுல்ல. நீங்கள் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணால் போலீஸ் வந்து அவன் இழுத்துட்டு போயிடும். யாரா நீ, எதுக்குடா வந்து ஆடை காப்பி வச்சுக்கிறியான்னு கேட்கும். நீ கொஞ்சம் யோசிச்சு பாருமா, எவனோ ஒருத்தம்மா, யாருமே தெரியலம்மா, அவன் முன்ன பின்ன தெரியாத ஒருத்தன் வீட்டுக்கு வந்து டெய்லி வரான். நீ காசு கொடு காசு கொடு காசு கொடுன்னு வரான் இல்லையா? காலையில் ஆறு மணிக்கு வரான், ஏழு மணிக்கு வரான், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வரான், நைட் எட்டு மணிக்கு வரான். வரும்போதெல்லாம் உங்களை பற்றி நல்லா நோட் பண்ணிடுவான். யார் நீங்கள், வீட்டில் இருக்கீங்களா, எந்த நேரத்துக்கு வந்தால் நீங்கள் வீட்டில் இருப்பீங்க, எந்த நேரத்துக்கு வந்தால் அந்த வீட்டு ஆம்பளை வீட்டில் இருப்பான், எந்த நேரத்துக்கு வந்தால் ரெண்டு பேரும் வீட்டில் இருக்க மாட்டீங்க, குழந்தைங்க மட்டும். சில பேர்த்து வீட்டில் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்துடும், அது பாட்டுக்கு பேக் வச்சுட்டு அது பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்கும். இது எல்லாத்தையும் நோட் பண்ணிடுவான். அவனால் உங்கள் வீட்டில் எந்த ஒரு துயர சம்பவமும் வராதுன்னு என்ன நிச்சயம்? புரியுதா? நீங்கள் வரீங்க ஆளு நேரத்தில் இந்த இந்த பொம்பளை தனியாக தாண்டா இருக்குது அப்படின்னு சொல்லி எதையாவது உங்களை தூக்கிட்டு போய் குழந்தையவே தூக்கிட்டு போயிட்டான், என்ன பண்ணுவீங்க? நீங்கள் அந்த பக்கம் திரும்பி வேலை செய்றீங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க, அவன் வாட்டுக்கு ஒரு குழந்தை தூக்கிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? ஏமா வீட்டில் இருக்கிற ஒரு ஏதாவது ஒரு பொருளை தூக்கிட்டு போயிட்டா, ஒரு செல்ஃபோன் வீட்டில் இருக்குதுமா, செல்ஃபோன் எல்லாமே கொண்டு போய் லாக்கர்லேயே வைக்க முடியும்? சார்ஜ் போட்டு முன்னாடி தான் வைப்பான். செல்ஃபோனை தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்க? எல்லா வீட்லையும் சிசிடிவி கேமரா இருக்குதா? எல்லா வீட்லையும் சிசிடிவி கேமரா வச்சுக்கணுமா? வந்தவன் யாருன்னு தெரியுமா? வந்தவனோட பேர் கூட தெரியாது நமக்கு, ஐடி கார்டு கூட கிடையாது. எங்க போய் என்னன்னு புகார் பண்ணுவீங்க? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இந்த மாதிரி ஒருத்தன் வீட்டுக்கு வந்தானா யாருன்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? அவன் பேரு சொல்லுன்னு கேட்பான். போலீஸ் மட்டும் எப்படி கண்டுபிடிக்கும்? வெத்தலையில போய் போட்டா கண்டுபிடிக்கும்?
எதுவுமே இருக்காது. சார்ஜ் போட்ட ஃபோனை தூக்கிட்டு போயிட்டான், லேப்டாப்பை தூக்கிட்டு போயிட்டான், டேப்பை தூக்கிட்டு போயிட்டான், என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இந்த மாதிரிலாம் அதை விடுங்க. எத்தனையோ பேர்த்து காதோட சேர்த்து அறுத்துட்டு போனான் நகையை. என்ன பண்ணுவோம் நாம? நமக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? அப்படியெல்லாம் எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அரசாங்கமும் ஆர்பிஐயும் இந்த மாதிரி சட்டமெல்லாம் போட்டிருக்குது. காலைல எட்டு மணிலேருந்து நைட்டு ஏழு மணிக்குள்ளே தான் போய் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஃபோன் கூட பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னே அந்த டைமுக்குள்ள நீ பார்க்கணும்னாலே அதுக்கிட்ட ஆயிரத்தி எட்டு ரூல்ஸ் போட்டிருக்கு. யார் அனுமதி கொடுத்தான்னு முதல்ல முக்கியம். மூணாவது மனுஷன் உங்கள் வீட்டுக்கு வரான் அப்படின்னா முதல்ல அவனுக்கு யார் இந்த அனுமதியை கொடுத்தது? வர்றதுக்கு அவனுக்கு தகுதி இருக்குதா? யார் யாரெல்லாம் அனுமதி கொடுக்கலாம்? இப்போ இந்த அம்மா இருக்காங்க, இந்த அம்மா வீட்டுக்கு ஒருத்தன் வரான், இந்த அம்மாவை பார்க்குது, யார் முதல்ல அனுமதி கொடுக்கணும்? இந்த அம்மா கொடுக்கணும். இந்த அம்மா கொடுக்கல, இப்போ யார் அனுமதி கொடுக்கணும்? இந்த அம்மா ஒரு பணம் வாங்கியிருக்காங்க, யார்கிட்ட போய் அனுமதி வாங்கணும்? கோர்ட்டில் போய் அனுமதி வாங்கணும். அது என்னன்னு காசு கேட்கறதுக்கு இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். வீட்டுக்கு முன்னாடி வந்து காசு கேட்கறதுக்கு அனுமதி வாங்குறது கிடையாது, ரிமைண்டர் பண்ணுறதுக்கு. நீங்கள் பணம் கட்டலை, பணம் கட்டணும்னு ஒரு நோட்டீஸ் கொண்டு வந்து கொடுக்கணும். அவன் ரிமைண்டர் பண்ணணும், ஞாபகப்படுத்தணும். காசெல்லாம் கேட்கறதுக்கோ காசு வாங்குறதுக்கோ அவனுக்கு வீட்டுக்கு வரக்கூடாது. முதல்ல வீட்டுக்கு வந்து எவனுக்கு காசே வாங்கக்கூடாதுமா, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். வீட்டுக்கு வந்தால் நீ எதுக்குடா வந்தா, யாரை கேட்டா வந்தா, யாரா உனக்கு அனுமதி கொடுத்தான்னு கேளுங்க. யாரும் வீட்டுக்கு வரக்கூடாது. அப்படி ஒரு வேளை வந்தானா அவன் ஐடி கார்டு கேளுங்க. சும்மா ஐடி கார்டை காட்டினா வாங்கி பாருங்க, ஐடி கார்டு குர்றான்னு வாங்கி பாருங்க. வாங்கி பார்த்து அதில் இருக்கிற போட்டோவும் வந்திருக்கிறவன போட்டோவும் ஒன்னான்னு பாருங்க. வந்திருக்கவன் பேர் என்னன்னு பா படிங்க. ஏதாவது அசம்பாவிதம் ஆரம்பிச்சா எப்படி கேஸ் கொடுப்பீங்க? போலீஸே நாளைக்கு அவனை கூட்டம் வந்து நிப்பாட்டினாலும் இவன் தான் நமக்கு தெரியணும்ல. வாங்கி பாருங்க. அடுத்தது ஆத்தரைசேஷன் லெட்டர் இருக்கான்னு கேளுங்க. யார் ஆத்தரைஸ் பண்ணாரு, கோர்ட்ல இருந்து கொடுத்த லெட்டர் இருக்கான்னு கேளுங்க. இல்லையா சரி வந்துட்டேன், காசா? காசு இல்லை, இருந்தா கொடுங்க. இல்லையா காசு இல்லை, எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ சொல்லுங்க. நான் ஒரு ரெண்டு மணி நேரத்தை கொடுத்துறேன் சார், நான் ஒரு மூணு மணி நேரத்தில் கொடுத்துறேன் சார். குடு குடுன்னு ஓடுறது, ஏதாவது நகையை அடமானம் வைக்கிறது, செல்ஃபோனை கொண்டு போய் அடமானம் வைக்கிறது, வண்டியை கொண்டு போய் அடமானம் வைக்கிறது, அப்படியெல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. எனக்கு அடுத்த மாதம் தான் பணம் வரும்னா அடுத்த மாதம் பணம் வரும்னு சொல்லுங்க தைரியமா. அதுக்கு மேலே அவன் நிற்கக்கூடாது, கிளம்பிடணும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நின்னானா சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போங்க. இல்லைன்னா ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணுங்க. அவசர போலீஸ் நூறு எல்லாத்துக்கும் ஃப்ரீ, எல்லாத்தோட மொபைல்லையும் இருக்குது நூறு. நூறு டயல் பண்ணுங்க, ஃபோன் போகாமல் இருக்காது, கண்டிப்பாக ஃபோன் போகும். முன்ன பின்ன தெரியாத ஒருத்தன் வீட்டில் வந்து முன்னாடி நின்றுட்டு இருக்கா, வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேங்கிறான், எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லுங்க. ரெக்கார்ட் பண்ணுங்க, கண்ட்ரோல் ரூம்ல ரெக்கார்ட் பண்ணுங்க அதை. புரியுதா? அவசர போலீஸ் நூறுக்கு ஃபோன் போட்டால் என்னமோ லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாது, கண்ட்ரோல் ரூமுக்கு போவோம். அங்கேருந்து ஆள் அனுப்புவாங்க. அடுத்து பத்து நிமிஷத்துல போலீஸ் வந்துடும்.
வந்தார், பணம் கேட்டார், நான் இல்லைன்னு சொல்லிட்டேன், வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேங்கிறாரு. நான் குழந்தைகளை வச்சு தனியாக இருக்கிறேன், எனக்கு என் குழந்தைங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? இவர் போக மாட்டேங்கிறார். ஒரு தடவை செஞ்சு பாருங்க, அடுத்த தடவை அந்த கம்பெனிக்காரன் வீட்டு பக்கமே வர மாட்டான். அவன் போய் இன்ஃபார்ம் பண்ணிடுவான் மேனேஜர் கிட்ட, சார் போலீஸ் வந்துச்சு சார் அப்படிமா. என்ன சொன்னாங்க? ஆதார் காப்பி இல்லாமல் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சார். வரமாட்டான். எந்த பேங்க் மேனேஜரும் நீ மறுபடியும் போன்னு சொல்ல மாட்டான். புரியுதா? எந்த பேங்க் மேனேஜரும் மறுபடியும் போன்னு சொல்ல மாட்டான். இது மைக்ரோ ஃபைனான்ஸ். எந்த ஒரு க லோன்லேயும் ஒருத்தர் பணம் கட்டல அப்படின்னா மீதி இருக்கிற ஒம்பது பேர் போட்டு கட்டுங்கன்னு சொன்னான்னா நம்பாதீங்க, ஒத்துக்காதீங்க. நாங்கள் ஏன்டா கட்டணும்னு கேளுங்க. நீங்கள் வாங்கின பணத்துக்கு தான் நீங்கள் பொறுப்பு, வேற யார் பணத்தையும் நீங்கள் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், பத்து பேர் இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். ஒருத்தர் பணம் கட்டலை, மீதி இருக்கிற ஒம்பது பேர் சேர்ந்து கட்டுறங்க, அவனும் கட்ட சொல்லிட்டான். இப்போ அப்படியே திருப்பி பார்ப்போம், ஒரே ஒருத்தர் தான் பணம் கட்டுறாங்க, பாக்கி ஒம்பது பேர் பணம் கட்டலை. இப்போ என்ன பண்ணுவான்? அந்த ஒருத்தர்கிட்ட ஒம்பது பேர் பணம் கேட்க முடியுமா? அவன் சொல்கிற சட்டம் தானே சொல்லுது, அவன் தான் தானே சொன்னான்.
அவன்
கட்டாதவங்க பணத்தையும் கட்டுறவங்க சேர்ந்து கட்டணும்னு சொன்னால இப்போ எப்படி வாங்குவான்? ஒருத்தர் பணத்துக்கிட்ட போய் ஒருத்தர்கிட்ட போய் எப்படி ஒம்பது பேர் பணம் வாங்க முடியும்? அறிவு இருக்கா அவனுக்கு? ஏமா பணம் யார்ட்டமா கேட்கணும்? பணம் கட்டாதவங்கள்ட்ட தான்மா போய் பணம் கொடுன்னு கேட்கணும். கட்டுறவங்கள்ட்ட போய் பணம் கொடுன்னு கேட்டால் அவன் மென்டலா இல்லையா? அவன் சைக்கோவா இல்லையா? பைத்தியக்காரனா இல்லையா? இதெல்லாம் நம்ம கேட்கணும். நம்ம கேட்காதனால தான் அவன் என்ன சொல்லுவான், நம்ம எடுத்தவொடனே நீ கையெழுத்து போட்டு தானே பணம் வாங்கினேன் அப்படிமா. ஆமாம், கையெழுத்து போட்டு தான் பணம் வாங்கினேன். இப்போ என்ன பண்ணலாம்? போ, போய் கோர்ட்டில் போய் கேளு. அரசாங்க ஆணைப்படி தான் நீ நடத்துகிற, ஆர்பிஐ ரூல்ஸ் படி தான் நீ நடத்துகிற, சட்டத்தை படி தான் நீ நடத்துகிற, சட்டத்துக்கு போ, நானும் வரேன். ஏண்டா நான் சம்பாரிச்சு என் குடும்பத்தை ஓட்டுறதுக்கே எனக்கு குதிரை கொம்பா இருக்குது, அடுத்தவனோட பணத்தை நான் எப்படா கட்ட முடியும்? கேட்கலாம்ல. அவன் கட்டுவானா? அவன் பக்கத்து வீட்டுக்காரன் அவன் கட்டுவானா? எதிர்த்த வீட்டுக்காரன் அவன் கட்டுவானா? எந்த சட்டம் சொல்லுது பத்து பேர்த்து பணத்தையும் சேர்த்து ஒருத்தன் கட்ட சொல்லி? மண்டையில் அறிவு இல்லாத சைக்கோங்க.
எந்த
அட அவனுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, எக்ஸாம் எழுதலை, எக்ஸாம் எழுதிதான் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், எக்ஸாம் எழுதலை ஓகே, ஆனால் படித்தவன் தானே, யோசிப்பான்ல, அது எப்பட்றா ஒம்பது பேர்த்து பணத்தை ஒருத்தர் வாங்குறதுன்னு யோசிப்பான்ல. அந்த யோசிக்கிற அறிவு வேணும்ல. ஆனால் இவன் என்னைக்கு போய் வேலையில் சேர்றானோ அன்னைக்கு அவன் மூளையை கழட்டி கீழே வச்சுருவாங்க. கழட்டி கீழே வச்சுட்டு அவனோட மேனேஜர் மூளை தூக்கி உள்ளே வச்சுக்குவானுங்க. அவன் மேனேஜர் என்ன யோசிக்கிறானோ அதை அப்படியே அவன் செய்வான். அதுதான் இவனுங்களோட வேலை. இந்த பசங்களை சொல்லி ஒன்றும் குத்தம் இல்லை. ஒரு சில பேர் இருப்பான், நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷமா இதுலேயே இருப்பான். ஏன்? அவனுக்கு உழைச்சி சம்பாதிக்க முடியாது. வேற வேலைக்கு போனால் கரெக்டாக போகணும். காலையில் ஒம்பது மணிக்கு உள்ளே போனால் சாயங்காலம் ஆறு மணிக்கு வெளியில் வர முடியாது. ஆனால் இந்த வேலை அப்படி கிடையாது. ஒம்பது மணிக்கு உள்ளே போயிட்டு பத்து மணிக்கு வெளியில் வந்துடலாம். போய் டீ கடையில் உட்காரலாம், போண்டா பஜ்ஜி சாப்பிட்லாம். நினச்சா நான் கலெக்ஷனுக்கு போகிறேன்னு சொல்லி படத்துக்கு போகலாம். நினச்சா நான் கலெக்ஷன் பண்ணிட்டேன்னு சொல்லி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகலாம். இந்த மாதிரி வேலைக்காக ஒரு சில பேர் வரான். அவன்லாம் சும்மா தத்தி.
இங்கே பிரச்சனையே ஒரு நிமிஷம்.
நாம
இங்கே பிரச்சனையே என்னென்னா, இவங்கள தூண்டி விட்டுறான் ஃபைனான்ஸ்காரன். என்னென்னா, நீங்கள் ஒருத்தர் கட்டலைன்னா இங்கே எல்லாருமே கட்டுங்க, மீதி இருக்கிறவங்க எல்லாருமே கட்டுங்கன்னு சொல்கிறாங்கல்ல. இவங்க எப்படி திரும்பிக்கிறாங்கன்னா, இவங்களுக்குள்ள ஒத்துமையாக இல்லாமல் ஃபைனான்ஸ்காரனுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த ஃபைனான்ஸ்காரனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எங்களை சத்தம் போடுறாங்க, எங்களை பணம் கட்ட சொல்கிறாங்க உங்களால் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க. அதனால் நீங்கள் கட்டுங்க அப்படின்னு சொல்லி இவங்க நாலு பேர் சேர்ந்து போய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வீட்டில் நின்று பிரச்சனை பண்ணுறாங்க. அதாவது இவங்க ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்தாலும் அந்த மாதிரி போகிறாங்க. அவன் வந்து இவங்கள தூண்டி விட்டு அவன் நிம்மதியாக உட்காந்துக்கிறான். ஆனால் வந்து தூ ஒத்துமையாக இருக்கணுன்றதே இவங்க தான். அதை வந்து.